வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: ஏழு புற வழிச்சாலைகள் நான்கு வழிச்சாலையாக மாற்றியமைப்பு. சேலம் உளுந்தூர்பேட்டை இடையிலான நூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள தேசிய நெடுஞ்சாலையானது சென்னையுடன் சேலத்தை இணைக்கும் முக்கிய சாலையாக உள்ளது. இந்த சாலை சேலம் மட்டுமல்லாது ஈரோடு, திருப்பூர், கோவை மற்றும் கேரள மாநிலத்தின் கொச்சி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு உள்ளிட்ட நகரங்களையும் சென்னையுடன் இணைக்கின்றது. முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்றிய மாற்றியமைக்கும் பணி இரண்டாயிரத்தி பன்னெண்டில் முடிவுற்றது. எனினும் இந்த நான்கு வழிச்சாலையில் உள்ள எட்டு சிறிய நகரங்களில் அமைக்கப்பட்ட புறவழிச்சாலையானது இரு வழிச்சாலையாகவே அப்போது அமைக்கப்பட்டது. அதிவேக வாகனங்கள் பயணிக்கும் நான்கு வழிச்சாலையில் இரண்டு புறவழிச்சாலைகள் மட்டும் வழி சாலைகளாக இருந்ததால் விபத்துகள் அதிகரித்தன. எனவே புறவழிச்சாலைகளையும் நான்கு வழிச்சாலைகளாக மாற்றியமைக்க வேண்டும் என்று வேறு தரப்பினரும் வலியுறுத்தினர். பல்வேறு தரப்பினரும் இதையடுத்து புறவழிச்சாலைகளை விரிவாக்கம் செய்யும் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதன்படி சேலம் உடையாப்பட்டி, வாழப்பாடி, ஆத்தூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி, தியாகதுருகம், இலவனாசூர்கோட்டை, பாடி, ஆத்தூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி போன்ற ஆகிய நகரங்களில் புறவழிச்சாலைகள் அனைத்தும் நான்கு வழிச்சாலைகளாக மாற்றப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறது. சேலம் உடையாப்பட்டி புறவழிச்சாலையில் நானூறு மீட்டர் தொலைவுக்கு மட்டும் நிலம் கையகப்படுத்தும் பணியால் சாலை அமைப்பது தடைப்பட்டுள்ளது. இந்த சாலையில் மற்ற பணிகளில் மற்ற பகுதிகளில் பணிகள் முடிந்து வாகனங்கள் நான்கு வழிச்சாலையில் பயணிக்கப்படுகின்றன. நானூறு மீட்டர் கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையில் மட்டுமே இரு வழிப்பாதையில் வாகனங்கள் செல்ல வேண்டியுள்ளன. இந்த சாலையில் சேலம் படம் எஸ் குருபிரசாத், உளுந்தூர்பேட்டை என அனைத்து புறவழிச்சாலைகளிலும் சாலை விரிவாக்க பணி நடைபெற்றது. இந்நிலையில் புறவழிச்சாலைகளை விரிவுபடுத்தும் பணி ஏறத்தாழ போதிய பாதுகாப்பு எச்சரிக்கை முடிவடைந்துவிட்டது என்று இந்திய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நிலம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையக கையகப்படுத்தும் பணியை விரைவில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அவர்கள் கூறியதாவது: சேலம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் முடித்து இந்த புறவழிச்சாலைகள் முழுமையாக நான்கு வழிச்சாலைகளாக விரைவில் மாற்றப்படும்.